பிதாவை நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். நன்றாய் கவனியுங்கள். யோவான் பதினோராம் அதிகாரம் நாற்பத்தி இரண்டாம் வசனம். யோவான் பதினொன்று நாற்பத்தி இரண்டை வாசிக்கின்ற பொழுது ஏசப்பா ஒரு ஜெபத்தை ஏறெடுக்கிறாங்க. என்ன ஜெபம் தெரியுமா? நீர் எப்பொழுதும் எனக்கு செவி கொடுக்கிறீர் என்று நான் அறிந்திருக்கிறேன், ஆனாலும் நீர் என்னை அனுப்பினதை சூழ்ந்திருக்கும் ஜனங்கள் விசுவாசிக்கும்படியாக அவர்கள் நிமித்தம் இதை சொன்னேன் என்றார். இந்த வார்த்தை நல்லா கவனிங்க. இதுல முதல் பகுதி நம்ம தியானிக்க போகிறோம். நீர் எப்போதும் என் வேண்டுதலுக்கு செவி சாய்க்கிற தேவன் என்பதை நான் அறிந்திருக்கிறேன். இயேசு ரொம்ப அழகாய் சொல்லுகிறார், என் ஜெபத்திற்கு பதில் கொடுக்கிறவர் என்பதை நான் அறிந்திருக்கிறேன். என் ஜெபத்திற்கு பதில் கொடுக்கிறவர் என்பதை அறிந்திருக்கிறேன். இன்னைக்கு ஜெபிக்கிற நமக்கு ஒரு ரகசியம் புரிய வேண்டும். யாவே தெளிவா என்னோடு கூட கற்றுக் கொடுத்த ஒரு காரியம், ஜெபிக்கிறவர்கள் இன்னைக்கு அதிகம் எழும்பி இருக்கிறார்கள். இந்த வார்த்தை நான் அழு ஆழமா நான் சொல்றேன், அழுத்தி சொல்றேன். ஜெபிக்கிறவர்கள் அதிகமா எழும்பி இருக்கிறாங்க. ஜெபம் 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 ஜெபம். சபைகள்ல ஏழு நாட்களும் ஜெபம் நடக்கு. வீடுகள்ல எல்லாம் ஜெபம் பயங்கரமா நடக்கு. அனாயிண்டிங் பிரேயர், எழுப்புதல் ஜெபம் என்று சொல்லி பலவிதமான ஜெபங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. நல்ல கவனிங்கள. ஆனா ஒரு கேள்விக்குறி, இத்தனை ஜெபங்கள் ஏறெடுக்கப்படுகிற ஜனத்தின் மத்தியில ஒரு விடுதலை வந்திருக்கிறதா அப்படின்னா, அநேகர் விடுவிக்கப்படாமல் ஜெபித்துக் கொண்டிருக்கிறார்கள். அநேகர் விடுவிக்கப்படாமல் ஜெபித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த வார்த்தை ஏன் ஆழமா சொல்றோம்னா, இன்னைக்கு ஒரு ரகசியத்தை நம்ம கற்றுக்கொள்ள வேண்டுமே. ஏசப்பா எப்படி ஜெபித்தார், நாம் எப்படி ஜெபிக்க வேண்டும் என்கிற ஒரு அனுபவம் நமக்கு தேவையா இருக்கிறதுங்க. ஏசப்பா ஜெபிக்கின்ற பொழுது முதல் முதலாய் அவர் நினைக்கின்ற காரியம் என்ன தெரியுமா? பிதா சகலத்தையும் செய்து முடிக்கிறவர் என்பதை அறிந்திருந்தார். நல்ல கவனிங்க இந்த வார்த்தையை. நாம் ஜெபிக்கிறபடி வாழ்க்கையில ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். நம் தேவனாகிய கர்த்தர் எனக்காய் யாவையும் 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 செய்து முடிக்க வல்லமை உள்ளவர் என்பதை முதலாவது நான் விசுவாசிக்க வேண்டும். ஜெபம் ஏறெடுக்கப்படுவதற்கு முன்பதாகவே நம்முடைய இருதயம் எதை நோக்கி பயணிக்க வேண்டும் என்றால், என் ஆண்டவர் செய்து முடிக்கிறவர் ஐயா, என் ஆண்டவர் வல்லமை உள்ளவர், என் ஆண்டவரால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை, என் தேவன் ஒருவரை இந்த காரியத்தை செய்ய முடியும், எந்த மனுஷராலும் செய்ய முடியாது, இப்பொழுது ஆண்டவர் செய்கிறவர், எனக்கு பதில் கொடுக்கிறவர் என்கின்ற ஒரு நம்பிக்கை முதலாவது நமக்கு வேண்டும். ஜெபத்தை ஏறெடுப்பதற்கு முன்பதாய் நமக்குள் காணப்படுகிற ஒரு நம்பிக்கை இதுவாக இருக்க வேண்டும். சில நேரங்கள் எப்படி ஜெபிப்போம், எப்படி ஜெபிப்போம் அப்படின்னா, பிதாவே உமக்கு சித்தமானால் இந்த காரியம் எங்களுக்கு உண்டாகட்டும். இந்த ஜெபம் சரியானதா அப்படின்னு ஒரு கேள்வி நம்ம எழுப்ப வேண்டியது இருக்குங்க. உமக்கு சித்தமானால், உமக்கு சித்தமானால் இந்த காரியம் எனக்கு வாய்க்கட்டும் அப்படின்னு ஒரு கேள்வியை முன்னால வைக்கிறோம் நம்ம.
இதை எங்க இருந்து எடுக்கிறோம் அப்படின்னா வேதத்திலிருந்து எடுக்கிறோம். மார்க் சாரி மத்தேயு நற்செய்தி எட்டாம் அதிகாரம் இரண்டாம் வசனத்தை வாசிக்கின்ற பொழுது அங்கு இந்த வார்த்தை சொல்லப்படுகிறது. குஷ்டரோகி ஒருவன் வந்து இயேசுவை பணிந்து கொண்டு, ஆண்டவரே உமக்கு சித்தமானால் என்னை சுத்தமாக்க உம்மால் கூடும். இந்த மனுஷன் எப்படி ஜெபிக்கிறான் பாருங்களேன். உங்களுக்கு சித்தமாயிருந்தால் என்னை சுத்தமாக்கும், உமக்கு சித்தமாயிருந்தால் இந்த வேலை எனக்கு கிடைக்கட்டும், உமக்கு சித்தமாயிருந்தால் இந்த காரியம் எனக்கு நடக்கட்டும், உமக்கு சித்தமாயிருந்தால் இந்த வீட்டில இருந்து எனக்கு வரன் வரட்டும், உமக்கு சித்தமாயிருந்தால் இந்த பிசினஸ் எனக்கு தாங்க அப்படி சொல்லி தேவ சித்தமாய் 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 என்று சொல்லி பல காரியங்களை நம்ம பேசிக் கொண்டிருக்கிறோம். இன்னைக்கு ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு போகிறோம் ஜெபிப்பதற்கு, இல்ல ஒரு வியாதிப்பட்ட ஒரு ஆளை ஜெபிக்க போகிறோம். முதல்ல அந்த வியாதியினுடைய கிரியைகளை நம்ம அறிந்து கொள்ளுகிறோம். அதான் பிரச்சனை நமக்கு. என்ன வியாதி அப்படின்னு அறிந்து கொள்ளுகிறோம். இந்த வியாதியினுடைய வீரியம் என்ன அப்படிங்கிறத அறிந்து கொள்ளுகிறோம். டாக்டர் என்ன சொன்னாங்க அப்படிங்கிறத அறிந்து கொள்ளுகிறோம். அறிந்து கொண்ட பிற்பாடு நமக்குள்ள ஒரு முடிவுக்கு வருகிறோம். டாக்டரே சொல்லிட்டாங்க இந்த வியாதி சுகமாகாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்ப நம்ம ஜெபிக்க வேண்டியது இருக்கிறது. நல்ல கவனி இந்த வார்த்தையை. இப்ப நம்ம ஜெபிக்க வேண்டியது எப்படி ஜெபிக்கிறோம் அப்படின்னா, டாக்டருடைய ஸ்டேட்மெண்ட் மைண்ட்ல ஏத்தி நம்ம ஜெபிக்கிறோம். நல்ல கவனிங்க இந்த வார்த்தையை. நம்முடைய அனுபவத்தை மைண்ட்ல ஏத்தி ஜெபிக்கிறோம். சோ இந்த வியாதி மரணத்திற்கு ஏதுவான வியாதி, இந்த வியாதி மரணத்துக்கு ஏதுவான வியாதி. சோ அந்த மரணத்துக்கு ஏதுவான வியாதியா இருக்கிறபடினால ஆண்டவர்ட்ட சுகமாக்கும் என்று ஜெபிப்பதை காட்டிலும் ஆண்டவரே உமக்கு சித்தமானால் சுகமாகட்டும் என்று ஜெபிப்போம். நல்ல கவனி இந்த வார்த்தையை. ரொம்ப ஒரு ஆழமான சத்தியத்தை உங்களோடு பேசிக் கொண்டிருக்கிறேன். உமக்கு சித்தமான, ஏன்னா மைண்ட் முழுக்க என்ன, உலகத்தில் நடந்த காரியங்கள் மண்டைக்குள்ள வருகிறது. டாக்டர் ஸ்டேட்மெண்ட் மண்டைக்குள்ள வருகிற முதல்ல அதைத்தான் அறிய விரும்புதோம். அதுக்கப்புறம் தான் ஜெபத்தை ஏறெடுக்க போறோம் நம்ம. அதுக்கப்புறம் தான் அதை வைத்தான் ஜெபிக்க போகிறோம். அப்ப நம்மளே ஒரு பிளான் பண்ணி நம்மளே தீர்மானம் பண்ணிக்கிறோம், இது சரியாகுது சரியாகாது. சோ சரியாகாத ஒன்றை அறிந்து நம்ம என்ன சொல்லுகிறோம், நம்ம மைண்ட்ல சரியாகாதப்பா அப்படின்னு உணர்ந்த உடனே என்ன சொல்லுகிறோம் அப்படின்னா, உமக்கு சித்தமானால் இந்த காரியம் ஆண்டவரே இது சுகமாய் மாறுவதாக. இந்த குஷ்டரோகி ஜெபிக்கிற ஆண்டவரே உமக்கு சித்தமான என்ன அர்த்தம் தெரியுமா? அவன் ஏன் அப்படி ஜெபிச்சான் அப்படின்னா, யூதர்கள் பார்வையில் குஷ்டரோகிகள் படக்கூடாது என்பதை அந்த நாட்களிலே ஒரு சட்டமாய் இருந்தது. ஊருக்குள் அவர்கள் வரக்கூடாது, இயேசு கிறிஸ்து அந்த மனுஷனை தொடக்கூடாது, இயேசு கிறிஸ்து யூதனாய் இருக்கிறார். நல்ல கவனிங்க இந்த வார்த்தையை நான் திருப்பி ஆழமா சொல்லுகிறேன். அதனால ரெக்வஸ்ட் பண்ணுகிறான், என்னை தொடுவதற்கு உமக்கு அதிகாரம் கிடையாது, எனக்கு சுகப்படுத்த உமக்கு அதிகாரம் கிடையாது ஆண்டவரே. இந்த வார்த்தையை நான் திருப்பி சொல்றேன், என்னை குணமாக்குவதற்கு நான் வந்து உங்கள்கிட்ட கேட்கக்கூடிய அளவுக்கு எனக்கும் தகுதி கிடையாது. அவன் நினைக்கிறான் எனக்கு தகுதி கிடையாது.
ஏன்னா குஷ்டரோகி, நான் ஊருக்குள்ள வரக்கூடாது, நான் குஷ்டரோகி, உங்ககிட்ட பேசக்கூடாது அப்படிங்கிறத அவன் தாழ்வு மனப்பான்மையோடு சட்டத்திற்கு கீழ்ப்பட்டவனாய், சட்டத்திற்கு பயந்தவனாய். சட்டம் என்ன சொல்லுகிறது? குஷ்டரோகி ஊருக்கு வெளியே இருக்க வேண்டும் என்று சட்டம் சொல்லுகிறது, உள்ள வரக்கூடாது என்று சட்டம் சொல்லுகிறது. அந்த சட்டத்திற்கு பயந்தவனாய் உள்ள அப்படியே நடுங்கி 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 வாரா. ஆண்டவரே, எவ்வளவு பேரை சுகப்படுத்துறீங்க, எவ்வளவு பேரை சுகப்படுத்துறீங்க, ஆனா எனக்கு அந்த தகுதி கிடையாது, உங்ககிட்ட பேசக்கூட தகுதி கிடையாது, உங்ககிட்ட ஆண்டவர் நிக்கிறதுக்கு தகுதி கிடையாது, நீங்கள் தொட வேண்டிய அவசியமும் கிடையாது, நீங்களும் சுகம் கொடுக்க வேண்டிய அவசியமும் கிடையாது. ஆனாலும் உங்களுக்கு பிரியமாயிருந்தாள், உங்களுக்கு சித்தமாய். அதுதாங்க அந்த மனுஷன் அன்னைக்கு ஜெபித்த ஜெபம். நம்ம இதே காரியத்தை கொண்டு வந்து இன்னைக்கும் இயேசு சிலுவையில் அடிக்கப்பட்டு உலகத்தில் இருக்கிற எல்லா ஜனத்திற்கும் இன்னைக்கு ஏற்றத்தாழ்வு இல்லை என்பதை சிலுவையில் ஆண்டவர் காண்பித்து கொடுத்தார். இன்னைக்கு இந்த ஜெபத்தை நம்ம ஏறெடுக்கிறோம் அப்படின்னா கொஞ்சம் அறியாமல் இருக்கிறோம் என்று சொல்லி அர்த்தம். நல்லா புரிந்து கொள்ளுங்க. அப்ப இன்னைக்கு எப்படி ஜெபிக்கணும்? இயேசு ஜெபித்தார் பாருங்களேன், ஒரு அருமையான ஜெபம். நீர் எனக்கு செவி கொடுக்கிறவர் என்கின்ற நம்பிக்கையில் நான் இந்த காரியத்தை உம்மிடத்தில் வைக்கிறேன். ஜெபிக்கிற ஒவ்வொருவருக்கும் ஒரு தைரியம் வேணும். என் ஆண்டவர் நிச்சயமாக இதை காண்பித்துக் கொடுக்கிறவர், இதை செய்து முடிக்கிறவர், என் ஆண்டவர் ஒருவரை எனக்கு இந்த காரியத்தை செய்கிறவராய் இருக்கிறார் என்கின்ற ஒரு நம்பிக்கை நமக்கு வேணும். ஆண்டவரே, நான் தகுதியற்றவன், ஆகா சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. தகுதியற்றவர்களை தான் தேவன் ராஜாக்களின் மத்தியில் அமர பண்ணுகிறவராய் இருக்கிறார். நான் அதை சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. நான் பூச்சி ஆண்டவரே, நான் தகுதியற்றவன், நான் பாவி ஆண்டவரே, ஓ அதெல்லாம் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா தேவன் மீது வைத்திருக்கிற நம்பிக்கை என்ன தெரியுமா? என் தகப்பன் அவராய் இருக்கிறபடியினால என் தகப்பனிடத்திலிருந்து எடுத்துக்கொள்வதற்கு எனக்கு அதிகாரம் இருக்கிறது ஐயா, எனக்கு அதிகாரம் இருக்கிறது. யோசித்து பாருங்க, மார்க் நற்செய்தி பதினோராம் அதிகாரம் இருபத்தி நான்காம் வசனத்தில் இயேசு அழகாய் சொல்லிக் கொடுக்கிற காரியத்தை பாருங்களேன். நீங்கள் இறைவனிடத்தில் வேண்டுகின்ற பொழுது எவற்றையெல்லாம் கேட்பீர்களோ அவற்றை பெற்றுவிட்டீர்கள் என்று நீங்கள் நம்புங்கள். நீ கிடைச்சிட்டு நம்புப்பா. முதல்ல எதெல்லாம் ஜெபத்துல வைக்கிறாயோ, என் தேவன் இதை செய்து முடித்து விட்டார், என் ஆண்டவர் கொடுத்து விட்டார் என்கிற நம்பிக்கையில நீ ஜெபம் பண்ணு. சூப்பரா இருக்கலாங்க. நம்ம அறியாம புலம்பிக் கொண்டு இருக்கிறோம். நிறைய சொல்லி கொடுத்துட்டாங்க நமக்கு, அப்படியே இருக்கிற வசனத்தை அப்படி எப்படி சொல்லி கொடுத்துட்டாங்க. உள்ள போய் கொஞ்சம் நம்ம நிதானித்து பார்க்கணும். எந்தெந்த ஜெபங்கள் எந்தெந்த நாட்களை எப்படி எப்படி ஏறெடுக்கப்பட்டு இருக்கிறேன், இன்னைக்கு நம்ம எப்படி ஜெபிக்க வேண்டும், இந்த சூழ்நிலை என்னது, தேவன் இப்போ எப்படி வெளிப்பட்டு இருக்கிறார், இயேசு எப்படி வெளிப்பட்டு இருக்கிறார், ஆவியானவர் இதை தாங்க நமக்கு சொல்லிக் கொடுக்கிறவராய் இருக்கிறார். சோ கிறிஸ்துவின் ஜெபமே எப்படி இருந்தது? ஆண்டவரே, நீர் எனக்கு செய்து விட்டீர், எனக்கு பதில் கொடுத்து விட்டீர், எல்லாம் எனக்கு தெரியும், அந்த நம்பிக்கையில ஜெபிக்கிறேன். இன்னைக்கு கொஞ்சம் ஜெபத்தை மாத்துவோம். தேவனிடத்திலிருந்து எடுத்துக்கொள்ளும்படியான ஒரு ஆசீர்வாதத்தை இன்னைக்கு பெற்றுக்கொள்ள போகிறோம். கெஞ்சி ஜெபிக்கிற ஜெபம் அது அப்பா கிட்ட வேண்டாம்.
அப்பா கிட்ட தைரியமா, நீங்க தான் செய்யணும், எனக்கு எனக்கு தெரியும் நீங்க செய்வீங்க, உங்களால தான் இந்த காரியம், உங்களால தான் இந்த காரியம், உங்களால தான் இந்த காரியம், எனக்கு எல்லாம் தெரியும், எனக்கு எல்லாம் தெரியும், எனக்கு எல்லாம் தெரியும், எனக்கு எல்லாம் தெரியும், எனக்கு எல்லாம் தெரியும். பிதாவே நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஆண்டவரே உம்முடைய கரத்திலே ஒப்புக் கொடுக்கிறோம் ஐயா. நீர் பெரியவர், பெரியவர், பெரியவர். நாங்கள் எடுத்துக்கொள்ளுகிறோம் இயேசுவின் நாமத்தில் ஆசீர்வாதங்களை. இந்த வார்த்தையின்படி நாங்கள் ஆண்டவரே எல்லாம் பெற்றுக்கொண்டோம் என்று விசுவாசித்து நாங்கள் ஜெபிக்கிறோம். தொடர்ந்து காரியங்களை வாய்க்க பண்ணுவதற்காய் பண்ணினதற்காய் நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன்.